வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியாதிபதி சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உங்களுக்கு வாழ்க்கை துணையாக உங்களுக்கு ஒத்து போறவர் உங்களிடம் வசியமாகக்கூடியவரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சியில் நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபார வளர்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகும். இது நாள் வரை உங்களை மதிக்காமல் இருந்த மூத்த சகோதரர்கள் உங்களை மதித்து பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிரிந்த குடும்பம் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படும். வியாபார ரீதியாக வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் தொய்வுகள் இருந்ததுன்னா தொய்வுகள் விலகிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அந்த கருத்து மோதலை பேசி சமாளிக்கக்கூடிய சமாதானத்தை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆதாயம் ஏற்படும். உடன் பிறந்த சகோதரர்களுடன் கருத்து மோதல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.